யாவருக்கும் இயேசு கிறிஸ்துவின் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலும் ஜீவமன்னா மூலமாக உங்களை எல்லாம் சந்திப்பதில் கர்த்தருக்குள்ளும் மிக மிக மகிழ்ச்சி. இன்றைக்கு தேவனால் அருளப்படுகிற வார்த்தை, ஆமென். என் சத்துருவே எனக்கு விரோதமாய் சந்தோஷப்படாதே, நான் விழுந்தாலும் எழுந்திருப்பேன், நான் இருளிலே உட்கார்ந்தால் கர்த்தர் எனக்கு வெளிச்சமாயிருப்பார். எனக்கு அருமையான தேவஜனமே, இருளிலே இருக்கிறீர்களா? வெளிச்சத்தை காணவில்லையா? என்றைக்கு என்னுடைய வாழ்க்கையில் வெளிச்சம் வரும் என்று ஏங்கிக் கொண்டிருக்கிறீர்களா? பயப்படாதீருங்கள். கர்த்தர் சொல்லுகிறார், ஆமென், சோத்திரம். இருளிலே உட்கார்ந்தா கூட கர்த்தர் எனக்கு வெளிச்சமாயிருப்பார் என்று தீர்க்கதரிசி எழுதியிருக்கிறார். எனக்கு அருமையான தேவஜனமே, ஆமென், இன்றைக்கு தேவனாகிய கர்த்தர் நமக்கு வெளிச்சமாயிருக்கிறார், நமக்கு வெளிச்சமாயிருக்கிறார். ஆமென், சோத்திரம். அவர் ஒருபோதும் என்ன செய்ய மாட்டாரு? ஆமென், நம்மளை கைவிடுகிற தேவன் அல்ல. ஆமென், விட்டு விடுகிற தேவன் அல்ல. ஆமென், அவரே நமக்கு என்ன செய்வார்? நித்திய வெளிச்சமாயிருக்கிறார், நித்திய வெளிச்சமாயிருக்கிறார். ஆமென். எனக்கு அருமையான தேவஜனமே, எதை கொண்டு நாம் என்ன செய்யக்கூடாது? பயப்படக்கூடாது. தைரியமாக இருங்க. கர்த்தர் உங்களுக்காக, ஆமென், சோத்திரம், ஹல்லேலூயா, ஆமென், வெளிச்சத்திலே, ஆமென். இனி சூரியன் உனக்கு பகலிலே வெளிச்சமாயிராமலும் சந்திரன் தன் வெளிச்சத்தால் உனக்கு பிரகாசியாமலும் கர்த்தரே உனக்கு நித்திய வெளிச்சமும் உன் தேவனே உனக்கு மகிமையுமாயிருப்பார். அல்லேலூயா, ஆமென். எதை கொண்டு கலங்கக்கூடாது? ஏனென்றால் கர்த்தராகிய ஆண்டவர் வெளிச்சமாயிருக்கிறார். அதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும் என்று பார்த்தால், எழும்பி பிரகாசி. ஹல்லேலூயா. படுத்தது போதும், தூங்குனது போதும், எழும்பி பிரகாசி என்று சொல்லுகிறார். ஹல்லேலூயா, ஆமென். எழும்பி பிரகாசிக்க வேண்டிய நாம், எழும்பி பிரகாசிக்க வேண்டிய நாமாயிருக்கிறோம். ஹல்லேலூயா. அவருடைய நாமத்துக்கு பயப்படுகிற பிள்ளைகளாயிருங்க. அவருடைய நாமத்துக்கு பயப்படுகிற பிள்ளைகளாயிருக்க வேண்டுமாம். ஹல்லேலூயா. அவருடைய நாமத்துக்கு என்ன செய்யணும்? பயப்பட வேண்டும். ஹல்லேலூயா. அப்படி நீங்கள் பயப்படுகிறவர்களாக இருந்தால் தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு, ஆமென், வெளிச்சமாயிருப்பார். உங்களுக்கு வெளிச்சமாயிருப்பார். எதை கொண்டு பயப்படக்கூடாது. அடுத்தது, அவரே உலகத்துக்கு ஒளியாயிருக்கிறார். அவரை பின்பற்றுகிறவர்களாயிருங்கள். அவரை பின்பற்றுகிறவர்களாயிருங்கள். ஹல்லேலூயா. அவர் உங்களுக்கு வெளிச்சமாயிருக்கிறபடினால அவரை பின்பற்றுகிறவர்களாய் நாம் இருக்க வேண்டும், நாம் இருக்க வேண்டும். ஹல்லேலூயா. மனிதனை சார்ந்து வாழாதபடிக்கு தேவனை சார்ந்து கொள்கிற பிள்ளைகளாய், தேவனை சார்ந்து கொள்கிற பிள்ளைகளாய் நாம் இருக்க வேண்டும். அதற்குத்தான் நம்மை அழைத்திருக்கிறார் அவர். ஹல்லேலூயா, ஆமென், சோத்திரம். கர்த்தருக்கு பயப்படுங்க, கர்த்தருக்கு பயப்படுங்க. அவருடைய தாசனின் சொல்லை கேளுங்க, அவருடைய தாசனின் சொல்ல கேளுங்க. ஆமென்.
கர்த்தருடைய நாமத்தை நம்புங்க. கர்த்தருடைய நாமத்தை நம்புங்க. தேவனையே சார்ந்து கொள்ளுங்க. அல்லேலூயா. தேவனையே சார்ந்து கொள்ளுங்க. அடுத்து செம்மையானவைகளை பேசுங்க. நீதியை நடப்பீங்க. நீதியை நடப்பீங்க. கர்த்தர் அப்பொழுது உங்களுக்கு வெளிச்சமாயிருப்பார். ஆமென். இருளிலே என்று நினைக்கிறேன் என்று, இருளிலே இருக்கிறேன் என்று வேதனையோடு இருக்கிறீர்களா? ஆமென். நினைத்து நினைத்து அழுது புலம்புகிறீர்களா? அழாதீர்கள். கர்த்தராகி ஆண்டவர் உங்களுக்குள்ள இருக்கிறார். அவர் உங்களை நடத்துவார். அவர் உங்களுக்கு வெளிச்சமாய் இருப்பார். ஹல்லேலூயா. ஆமென். சோத்திரம் நமக்கு. ஆமென். சோத்திரம். அவர் நமக்கு வெளிச்சத்தை கொடுக்கிறவராயிருக்கிறார். தன்னையே மாய்த்து நமக்கு வெளிச்சம் கொடுத்தவர் என்பதை நாம் உணர வேண்டும். அல்லேலூயா. தன்னையே அவர் அழித்து நமக்கு ஜீவனை தந்தவர் என்று நாம் உணர வேண்டும். எனக்கருமையான தேவஜனமே, அவரை பின்பற்றுங்கள். அவர் உங்களுக்கு வெளிச்சத்தை கொடுப்பார். அவரை பின்பற்றுங்கள், அவர் உங்களுக்கு வெளிச்சத்தை கொடுப்பார். ஹல்லேலூயா. எனக்கு அருமையான தேவஜனமே, தேவனிடத்தில் அர்ப்பணிப்போமா? இந்த நாளிலும் ஒப்பு கொடுப்பீர்களா? பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, அப்பாமே துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். அருமையான நாளில் யாரெல்லாம் ஒப்பு கொடுக்கிறார்களோ அவர்களை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். தேவாவியானவர் இறங்கி கிரியை செய்யும். இயேசு கிறிஸ்துவின் வல்லமுள்ள நாமத்தில் செபித்தோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. God bless you all.